உப்பை இப்படி வறுத்து பாருங்கள், இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோவில் நம்ம அந்த டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். அது கூடவே நம்மளோட டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பை நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய உப்பை வந்து சேர்த்துக்கலாம். நான் தூள் உப்பு தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கல் உப்பு வந்து வறுக்கிறீங்க அப்படின்னாலும் வறுத்துக்கலாம். உப்பை இந்த மாதிரி வறுத்து யூஸ் பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வறுக்கிறதுக்கு இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இரும்பு கடாய் இல்லாதனால நான் இந்த மாதிரி நார்மல் பாத்திரம் யூஸ் பண்ணி வறுத்து எடுத்திருக்கேன். உப்பு வந்து வறுக்கிறதுனால நமக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம். வறுக்காத உப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம எப்போவுமே பாக்கெட் உப்பு வந்து வாங்குறப்போ இந்த மாதிரி வறுத்து தான் யூஸ் பண்ணணும். தூள் உப்பாக இருந்தாலும் சரி, கல் உப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வறுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உப்பு வந்து பாக்கெட் போட்டு வரதில் நிறைய வந்து கலப்படம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் இருக்கும். அதை வந்து நம்ம டேரெக்டாக சமையலுக்கு சேர்த்து நம்ம சாப்பிட்றதுனால நிறைய நமக்கு வந்துட்டு சைடு எஃபெக்ட் வந்து வரும். அதனால் உப்பு வந்து இந்த மாதிரி வறுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் உள்ள கெமிக்கல் எல்லாமே போயிடும். உப்பு வந்து நமக்கு வந்து சுத்தமான உப்பாக கிடச்சிடும். உப்பை வந்து நல்லா கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகுற மாதிரி வறுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உப்பு வறுக்கும் போதே நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த ஸ்டேஜ் நல்லா வந்து வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் வந்து சேர்க்கணும். இப்போ இதில் வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு பொருள் சேர்த்தோம் அப்படின்னா தான் அது உப்பை சுத்தப்படுத்தும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த மாதிரி உப்பில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுக்கணும். இப்படி இந்த முருங்கை இலைகள் சேர்த்து நம்ம வந்து வறுக்கும் போது இதில் உள்ள கெமிக்கல் எல்லாமே வந்து போயிடும். இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா சுருங்கி கொடுக்கும் நமக்கு. அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வந்து வறுக்கணும். நல்லா வந்து கீரை வந்து சுருங்கி நம்ம கையில் தொட்டோம் அப்படின்னா நல்லா வந்து உடப்படும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் வந்து வறுக்கணும். வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். உங்ககிட்ட முருங்கைக்கீரை வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உப்பில் இருக்கக்கூடிய கெமிக்கலை வந்து போக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலையும் சேர்த்து வந்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி உப்பை வந்து வறுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ இதில் உள்ள கெமிக்கல் எல்லாம் போயிட்டு நமக்கு சுத்தமான உப்பு வந்து கிடைக்கும். இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து பண்ண போகிறோம். நீங்கள் சில பேர் வெயிட் லாஸ்லாம் ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து அப்பளம் வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி எண் எண்ணெயில் அப்பளத்தை பொரிக்காமல் இந்த மாதிரி உப்பு வறுக்கிறப்போ அதில் வந்து அப்பளத்தை வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்றப்போ அப்பளமும் நமக்கு நல்லா வறுபட்டுரும். இதில் வந்து உப்பு டேஸ்ட்டுமே இருக்காது. நார்மலாக நம்ம எப்படி பொரிச்சு எடுக்கிறோமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ அப்பளம் வேணாலும் போட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்க பிடிக்காதவங்க இந்த மாதிரி அப்பளத்தை வந்து வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உப்பையும் இந்த மாதிரி வறுத்தே நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி வறுத்த உப்பை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு இந்த மாதிரி பூரி பொரிக்கிறதுக்கெல்லாம் கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, பூரி இல்லை ஸ்நாக்ஸ் வந்து போட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சுருப்போம். அந்த கரண்டி வச்சு நீங்கள் வந்து சலிச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு அந்த கருவேப்பிலை எல்லாம் வந்துடும். கருவேப்பிலை பாருங்கள் நல்லா வந்து வறுபட்டுருக்கு. இதில் நம்ம வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா உடையும். அந்த ஸ்டேஜில் இருக்கிற வரைக்கும் வறுத்து நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சிட்டிங்க அப்படின்னா உப்பு தனியாக, நமக்கு கருவேப்பிலை தனியாக வந்துடும். இந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்துகிட்டு நம்ம உப்பு மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உப்பு வந்து சுத்தமான உப்பாக மாறிடுச்சு. இதை நீங்கள் வந்து சமையலுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போல்லாம் வந்து மாவு இந்த மாதிரி பாக்கெட் போட்டு வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி மாவு பாக்கெட்லாம் ஃப்ரிட்ஜு இல்லாத வீட்டில் எப்படி வந்து ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நைட் டைம் நம்ம சில நேரம் வாங்கி வச்சுருவோம். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு காலையில் தான் நமக்கு வந்து இட்லி வந்து வேக வைக்கிறதுக்கு தேவைப்படும். அந்த மாதிரி டைமில் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு ரொம்ப புளிச்சு போயிடும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளே அந்த மாவை வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு வந்து புளிக்காது அவ்வளோ சீக்கிரமாக. காலையில் இதை எடுத்து நம்ம வந்து இட்லியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த டிப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹேர் கிளிப்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கிளிப்பெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே தூக்கி போட்டுருவோம். நமக்கு நெக்ஸ்ட் டைம் எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து என்ன பண்ணலான்னா அந்த மாதிரி ஒரு வளையல் எடுத்து வளையலில் அந்த மாதிரி கிளிப்பை வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இதை உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் ஏதாவது ஆணி இருந்துச்சுன்னா ஆணியில் மாட்டி விட்டுருங்க. இப்படி வந்து போட்டு வைக்கிறதுனால நமக்கு வந்து தேடுற வேலை இல்லை. ஈஸியாக நம்ம எடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து மாட்டிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டானிக் பாட்டிலாம் யூஸ் பண்ணுவோம். சில நேரம் டானிக் அதில் கொட்டிருச்சுனாவோ இல்லை நம்ம வந்து தண்ணியில் வந்து சில நேரம் கழுவிட்டோம் அப்படின்னாவோ அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து போயிடும். அந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட் வந்து இந்த பேப்பரில் இருக்கிறது கிழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கிற இடத்துல டேப் வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி பட்டா கூட அழியாது. இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டைமில் நம்ம வந்துட்டு அது கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் எக்ஸ்பைரி டேட் பார்க்குறதுக்கு கஷ்டப்படுவோம். அந்த டைமில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாத்திரை கவர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி கவர்லாம் வந்து தூக்கி போடாதீங்க. இது வந்து நெயில் கட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் நெயில் கட்டர் என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஷார்ப்னஸ்லாம் வந்து போயிடும், சரியாக நகம் வெட்டாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறப்போ அந்த நெயில் கட்டரை இந்த மாதிரி மாத்திரை கவரில் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதோட பிளேடு எல்லாமே நல்லா ஷார்ப் ஆயிரும். நீங்கள் நெக்ஸ்ட்டு நகம் கட் பண்ணும்போது நல்லாவே வந்து கட் ஆகும். இந்த மாதிரி நெயில் கட்டருக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய சிசரில் ஷார்ப்னஸ் வந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி மாத்திரை கவரை கட் பண்ணிங்க அப்படின்னா சரியாக போயிடும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி தக்காளிலாம் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம். சில நேரங்களில் காயாக வாங்குவோம், சில நேரங்களில் பழமாகவே வாங்கிடுவோம். பழமாக வாங்கி வச்ச தக்காளி சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு அதோட மேல் பகுதி, இந்த காம்பு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் வந்து தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னாவே போதும். இந்த அது வழியாக காற்று போகிறதுனால தான் நமக்கு சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து அழுகும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வழியாக காற்று போகாது. அதனால் சீக்கிரமாக தக்காளி பழம் அழுகாது. இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பூரிக்கட்டெல்லாம் நம்ம தேய்ச்சிட்டு நிறைய நேரங்கள் அப்படி வச்சுருவோம். இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஏதாவது பூச்சிகள் வந்து அதை அது மேலே உட்கார்றது அந்த மாதிரி வந்து பண்ணும். அதில் வாய் வைக்கிறதுலாம் பண்ணும். நெக்ஸ்ட் நம்ம வந்து என்ன தான் கழுவிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் இது ஹைஜீனிக்காக இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வந்து ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குவோம்ல அந்த ட்ரெஸ்ஸு கவர் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த கவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பூரிக்கட்டையில் மேலே வச்சு நல்லா வந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. சுருட்டிட்டு மேலே கீழே ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்ட் வந்து டைட்டாக போட்டு விட்டுறலாம். இப்படி போட்டு விடுறதுனால அந்த கவர் வந்து அதில் வந்து சேஃபாக இருந்துக்கும். இப்படி வைக்கிறதுனால அந்த பூரிக்கட்டை மேலே எந்த வித பூச்சிகளும் ஏறாது. நமக்கும் இது வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.